நாம் உங்களுக்கு சொல்வது, அருமை சகோதரரே, பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். பொதுவாக எல்லோருக்கும் ஒரு கருத்தை நான் சொல்லுகிறேன். ஏதாவது நோய் வந்தா, ஏதாவது பிரச்சனை வந்தா, இது எனக்கு சிஹ்ர்லாதான் வந்ததுன்னு நீங்களே ஒரு மனப்பிரமையை தயவு செய்து உண்டாக்காதீங்க. இப்ப சகோதரருக்கு அந்த பாதிப்பு இருக்கலாம். நான் ஒட்டுமொத்தமா எல்லோருக்கும் சொல்கிறேன். எல்லாருக்கும் சிலருக்கு இப்படி ஒரு பழக்கம் மாறிட்டு, லேசா ஒரு பிரச்சனை வந்தாலே இது சிஹ்ர்ல தான் வந்ததோ, இது எனக்கு செய்வனதானோ, இவர் தான் செய்திருப்பாரா, அவர் தான் செய்திருப்பாரா என்று ஒரு மனநோய் வந்திருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சிஹ்ரினால் இவர் பாதிக்கப்பட்டு அஞ்சு வருஷம், என்ன அஞ்சு வருஷமாக கஷ்டப்படுகிறார். இதற்காக வேண்டியே குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக், அந்த சூரா உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லம்மா? அந்த சூறாவை நீங்க மடக்கி மடக்கி ஒரு நாளைக்கு நூறு தடவைக்கு குறையாம நீங்க ஓதிக்கொண்டே வந்தீர்கள் என்றால், ஒமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுகளில் ஊதப்பட்ட அந்த வஞ்சனையை விட்டும் அதனுடைய சேட்டைகளை விட்டும் யா அல்லாஹ் நீ எனக்கு பாதுகாப்பு தருவாயாக என்று அந்த சூரா இருக்கிறது. அந்த சூரா இறங்கியதே சிஹ்ரு வஞ்சனையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவர்த்தி கொடுப்பதற்காக வேண்டி என்றே இறக்கப்பட்ட ரெண்டு சூரா. அவங்க இல்லைன்னு மறுக்கிறாங்க. அதுக்கு யாராவது கேள்வி கேட்டா நான் பதில் சொல்றேன், அதுக்கு நமக்கு பதில் இருக்குது. அருமை சகோதரரே, அதுக்காக வேண்டி இறக்கப்பட்ட ரெண்டு சூரா, ஒண்ணு குல் அஊது பிரப்பில் ஃபலக், இன்னொன்னு குல் அஊது பிரப்பின் நாஸ். அதை ஓதுங்க. அதோடு சேர்த்து சூரத்துல் பக்கரா உங்களுக்கு ஓத முடியுமா? ஓத முடியும்னா டெய்லி நாற்பது நாள் நீங்க சத்தம் போட்டு ஓதுங்க. உண்மையிலேயே வஞ்சனை இருந்ததுன்னா உங்களை ஓத விடாம கஷ்டப்படுத்தும். முதல்ல சொல்லிடுறேன், ஓத விடாம கஷ்டப்படுத்தும். ஓத விடாம கஷ்டப்படுத்தினாலும் குர்ஆன் ஷரீஃப ஓதுங்க. அப்படி ஓதக்கூடிய சமயம் உங்களுக்கு கஷ்டம் மாறும். நிர்பந்தம் ஓதவே முடியல, மயக்கம் வந்துருது, படுக்க வச்சிருது, ரொம்ப சிரமப்படுறோம் என்ற நிலை வந்தா நம்ம சீடிகள், குர்ஆனுடைய சீடிகள் இருக்குது. அதுல சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல இம்ரான் ரெண்டாவது சூரா, மூணாவது சூறாவை நீங்க இருக்கக்கூடிய, நீங்க படுக்கக்கூடிய ரூம்ல சப்தமா அதை ஒளிபரப்ப விடுங்க. நல்ல சப்தமா ஒரு நாற்பத்தி ஒரு நாள் தொடர்ச்சியா விடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு குணத்தை தருவான். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மா இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். இந்த துஆவை ஓதி சாப்பிடுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிவர்த்தியை தருவான். அது அல்லாமல் இன்னும் சிரமப்படுவதாக இருந்தால் இங்க நம்ம நூர்தீன் சகாஃபி போன்றவர்கள் இருக்கிறார்கள். தொடர்பு கொண்டு உங்களுக்கு பரிகாரம் தேடுவதற்கான நல்ல ஆலிம்கள். நிறைய பேர் பிராடுதனம் பண்ணிட்டு அலைகிறாங்க. அதை நாங்க கடுமையாக கண்டிக்கிறோம். சிகர வஞ்சனையை நாங்க தீக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு சிலர் பிராடு புத்தனம் பண்ணுகிறார்கள். அவங்களுக்கு நாங்க ஆதரவே கிடையாது. சுன்னத் வல் ஜமாத் அவர்களை எதிர்க்கிறது. நல்ல நபர்களை பார்த்து உங்களுக்கு நீங்கள் பரிகாரம் தேடலாம். நாங்க இந்த கூட்டத்தின் மூலம் சகோதரருக்கு துஆ செய்கிறோம்.